அறுபத்து மூன்று நாயன்மார்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வீடியோல பார்க்கலாம். இப்போ பார்க்க போறது மூன்று வயசுல தேவாரம் பாடிய தெய்வக் குழந்தை திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் மூன்று வயசுல தேவாரம் பாடிய தெய்வக் குழந்தை. இந்த உலகத்தில் படிக்காமலே ஞானம் கிடைச்ச மனிதன் யாருன்னு கேட்டா தமிழ் சொல்ற ஒரே பெயர் திருஞானசம்பந்தர். மூன்று வயசு குழந்தை. ஆனா சிவனே கற்றுக் கொடுத்த ஞானம். பிறப்பு மற்றும் குழந்தை பருவம். திருஞானசம்பந்தர் பிறந்த இடம் சீர்காழி. அப்பா சிவபாத ஹிருதயர், அம்மா பகவதி அம்மாள். இவர்கள் இருவரும் பெரிய சிவபக்தர்கள். ஒரு நாள் அப்பா குளிக்கப் போனார். கோவில் வாசலில் இந்த குழந்தை தனியா நின்னு அழுதுகிட்டிருந்தான். அந்த நேரம்தான் ஒரு அதிசயம் நடந்தது. தெய்வ பால் சம்பவம். சிவன், பார்வதி அம்மா அப்பா மாதிரி வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாங்க. அப்பா திரும்பி வந்து கேட்டார், யார் உனக்கு பால் கொடுத்தது? அந்த குழந்தை வானத்தை காட்டி பாட ஆரம்பிச்சான். தோடுடைய செவியன். அதுதான் உலகின் முதல் தேவாரம். தேவாரம் என்ன அதிசயம்! யாரும் கற்றுக் கொடுக்கல, பள்ளி போகல, எழுத்து கூட தெரியாத வயசு. ஆனா அவன் வாயிலிருந்து வேதங்களும் சிவபாடல்களும் வந்தது. அதனாலதான் அவருக்கு பெயர் திருஞானசம்பந்தர், அதாவது சிவன் கொடுத்த ஞானம் பெற்றவன். வாழ்க்கை முழுக்க சிவபக்தி. சின்ன வயசிலேயே நாடு முழுக்க கோவில்கள் போனார். சிவனை பற்றி பாடினார். மக்களுக்கு சிவபக்தி பரப்பினார். மதமாற்றங்கள், விவாதங்கள் எல்லாத்திலும் சிவபக்தியை நிலைநாட்டினார். அவரோட பாடல்கள்தான் இன்னைக்கு கூட தமிழ் கோவில்களில் தினமும் பாடப்படுது. இறுதி அதிசயம், திருஞானசம்பந்தர் வாழ்க்கை முடிவில் திருமணம் நடந்த நாளே முழு மக்களோட சேர்ந்து அக்னியில் நுழைந்து ஒளியாக சிவனோடு கலந்தார். மரணம் கூட இல்லை, நேரடி மோட்சம். மூணு வயசு குழந்தை இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன? வயசு தடையில்லை, படிப்பு தடையில்லை, பணம் தடையில்லை. பக்தி இருந்தா சிவன் தானே ஞானம் கொடுப்பார்.